Trendy Queens YouTube channel viewers எல்லாத்துக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷன் வந்து என்னென்னு பார்த்தோம்னா, கொங்கு நாட்டு ஸ்டைல் வெண்டைக்காய் புளி குழம்பு செய்வது எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறோம். அதில் வந்து கசகசா ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தையும் தக்காளியும் வணக்கி வச்சுருக்கோம், அது போட்டுக்கலாம். ப்ளஸ் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கோம், தேவையான அளவு அதுவும் போட்டுக்கிறோம். போட்டு இது வந்து ஆட்டிடணும். ஆட்டி மசாலா ரெடி பண்ணிக்கணும். கொங்கு நாட்டு வெண்டைக்காய் புளி குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. மசாலா அரைச்சி வச்சாச்சு. வெண்டைக்காயை வணக்கி வச்சுருக்கேன். வேணா மோர் சேர்த்து கூட வணக்கிக்கலாம். கொத்தமல்லி தழை, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கருவேப்பிலை தழை, தே தாளிப்புக்கு தேவையான எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு, புளி கரைசல். புளியிலே நான் என்ன பண்ணுவேன்னா, புளியை கரைக்கும் போது அதுக்குள்ளேயே தக்காளி ரெண்டு போட்டு கரைச்சி வச்சுக்குவேன். ஃபில்டர் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வானலியை அடுப்பில் வச்சு ஆன் பண்ணி விடலாம். இல்லை வானலி வச்சாச்சு. வானலி ஹீட் ஆகிடுச்சு. இதில் வந்து எண்ணெய் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு போடுறோம். வந்துடுச்சு. பருப்பு ஆட் பண்ணுறோம். அப்புறம் வெ- வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கிறோம். ஆல்மோஸ்ட் வதக்கினது தான், அதனால் லைட்டாக வதக்கினா போதும். அது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் புளி கரைசல் கரைச்சி வச்சதை ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றும் போது நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி வந்து, அதாவது ரெண்டாவது தடவை, ஃபஸ்ட்டு தடவை கழுவிட்டு ரெண்டாவது தடவை கழுவோம் இல்லையா, அந்த ரெண்டாவது தடவை களைஞ்ச தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை வந்து இதை ஆட் பண்ணி அதில் வந்து குழம்பு வச்சோம்னா குழம்பு நல்லா திக்னஸாகவும் இருக்கும், டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் வேணால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ புளி கரைசல் ஊற்றியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு கழனி, அதாவது அரிசி களைஞ்சி ரெண்டாவது தடவை எடுத்து வச்சா தண்ணியை வந்து இப்போ ஆட் பண்ண போகிறேன். தண்ணி வந்து ஆட் பண்ணியாச்சு. வந்து ஒரு கொதி வரும். இந்த புளிக்கரைசல் வந்து ஒரு கொதி வரும்போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் மூணும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா ஒரு கொதி விட்டு எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது தேங்காய், வெண் வெங்காயம், தக்காளிலாம் ஆட் ஆட்டி வச்சிருக்கோம் இல்லையா, கசகசா அதெல்லாம் போட்டு அதை வந்து என்ன பண்ணணும்னா ஃபைனலாக நம்ம என்ன அதில் ஊற்றி நல்லா ஒரு கொதி, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சுட்டு இறக்கிட்டோம்னா நமக்கு கொங்கு நாட்டு வெண்டங்காய் புளி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து இதில் மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள் மூணு வந்து ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி ஒரு கலரு கிளறிக்கிறோம். ப்ளஸ் இதுலேயே நம்ம என்ன பண்ணுறோம்னா பெருங்காயத்தூள் இது பண்ணலாம். எண்ணெய் தாளிக்கும் போதே பெருங்காயம் வந்து ஆட் பண்ணலாம். பட் என்னென்னா அது கொஞ்சம் எண்ணெயில் கருகிடும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த மசாலா சேர்க்கும்போது இது கூடவே பெருங்காயத்தூளை நான் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். ப்ளஸ் மீன் குழம்பு மசாலா இதில் வந்து தேவையான அளவுக்கு நான் ஆட் பண்ணுவேன். நீங்களும் வேணால் ஆட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். இப்போது மீன் குழம்பு மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். சக்தி மசாலா கம்பெனி தான் நான் வாங்குவேன், அதுதான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கும். அது கலர்ஃபுல்லாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆர்டிஃபிஷியல் இல்லாமல் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போது இந்த இதில் வந்து இந்த மிளகாய் வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அந்த மசாலா போட்டோம் இல்லையா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம், இந்த மூணும் நல்லா ஒரு கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா தேங்காய் அரைச்சி வச்ச விழுது கரைசலை நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். வந்து ஹை பிபி இருக்குது, சுகர் வந்து கண்ட்ரோலில் இல்லை, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு வந்து எண்ணெயும் தேங்காவும் அதிகமாக சேர்த்துக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா நம்ம தேங்காய் சேர்த்தாம இதை வந்து இன்னும் நிறையா இன்னும் கொஞ்சம் சுண்டை வச்சுட்டு இதேவே அப்படியே நம்ம எடுத்து நம்ம சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு தேங்காய் சேர்க்காம நம்ம எடுத்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இன்னும் கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சோம்னா இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடும். நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா மசாலா நம்ம ஆட் பண்ணுறேன். தேங்காய் அரைச்சி விழுதியும் நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்குவேன். இது வந்து ஆல்மோஸ்ட் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சா தேங்காய் விழுது இதில் ஆட் பண்ண போகிறேன். அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுதை நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கலரு நல்லா கிளறி விடுறேன். இந்த விழுதில் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அரிசி களைஞ்ச தண்ணி தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டோம்னா இது நல்லா சுண்டிடும். சுண்டினதுக்கப்புறம் இறக்கிட்டு, அதாவது மல்லித்தூள் தூவி மல்லி இலை தூவி இறக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம், ரைஸோட பரிமாறலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தோசை சப்பாத்திக்கு கூட இந்த குழம்பு நாங்கள் சேர்த்துக்குவோம். எங்களுக்கு வெண்டைக்காய் புளி குழம்பு பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்கள் டிஃபனுக்கு ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ரைஸ் கூட மட்டும் வச்சு சாப்பிட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. மறக்காமல் நம்ம சேனலில் நிறைய ஸ்டூடெண்ட் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணுறீங்க, ஐ மீன் வியூ பண்ணுறீங்க. யாரும் லைக் பண்ணுறதோ சப்ஸ்கிரைப் பண்ணுறதோ கிடையாது. கொஞ்சம் தயவு செஞ்சு எங்கள் சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் the video. நல்லா கெட்டினா கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு சாப்பிட்ற பதத்துக்கு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா கொத்தமல்லி தூள் தூவி கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா சுட சுட வெண்டங்காய் புளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம் ப்ளஸ் வெண்டங்காய் புளி குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதரவு என்றைக்குமே எங்களுக்கு தேவை. Thanks for வாட்சிங் the video.